போகலாம். அது சின்ன ஒரு உபாயம் இதுதான். முதல் உபாயம் பிராமணர் சொல் கேளாதீர், அவ்வளோதான். ரெண்டாவது உபாயம், நான் பிராமின் அடியார்களுடைய கதைகளெல்லாம் படித்து அதன்படி பக்தி செய்து பணிவோடு யாரையும் துவேஷிக்காமலும் கெட்ட வார்த்தையில் திட்டாமலும் எடுத்தம் கவுத்தன்னு இந்த மாதிரி ஒரு மமதையினால், நம்மக்கிட்ட அதிகாரம் இருக்குது, நம்மக்கிட்ட பணம் பலம் இருக்குது, நம்ம சொன்னோம் அவரே கேட்பார், அதில் இந்த திமிரெல்லாம் பார்த்துட்டோம், எல்லாமே எங்கே போச்சுன்னு பார்த்துட்டோம். அதனால் அதெல்லாம் இல்லாமல் இறைவனின் முன்னால் அகந்தை அழித்து கொண்டு அந்த சிவதரிசனம் கிடைத்தால் போதுங்கிற ஏக்கத்தோடு நீங்கள் வாழ்ந்து வந்தீர்களானால் உங்களுக்கு தானாகவே புரியும். இதெல்லாம் தானாகவே எப்படி வாழ வேண்டும் என்பதை அந்த அறிவொளியை நின்று சிவன் உணர்த்தி விடுவான். அதனால் அப்படி ஒரு நாயனாருடைய திருசரிதத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அல்லிமென் முல்லை அந்தார் அமர்நீதிக்கும் அடியேன் என்று பாடுகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் அவருடைய குருபூசை கவிதைகளாக நான் எழுதி வைத்திருக்கிற அந்த குருபூசை கவிதையை படித்து நான் நிறைவு செய்து விடுகிறேன். திருச்சிற்றம்பலம். அமர்நீதி நாயனார். பொன்னினன் நாட்டின் பழையாறை நகரில் தோன்றினார் அமர்நீதி அடியார். பொய்மையில்லாத நல்லூர் சிவனிடம் பக்தி கொண்டே பணி செய்கிறார். பிராமணர் அல்லா சாதியிற் பிறந்த வணிகராம் நம் அமர்நீதியார் அடியாருக்கு கீழுடை கோவணம் அமுது செய்வித்து இந்து வந்தார். அமுது செய் திருமடம் நல்லூரில் அமைத்து அங்கேயே தாம் குடியேறுகிறார். அரணார் கோவில் திருவிழா நாளில் அவரை சோதிக்க சிவன் வருகிறார். அடியார் கோலம் கொண்டே கோவணம் தரித்து அங்கே எழுந்தருள்கிறார். அடி பணிந்தே அமர்நீதியாரும் செய்பணி வேண்டி சிரம் தாழ்கிறார். அடியார் பணிகளை சிறக்கச் செய்கிறாய், கேள்வியுற்று உனை காண வந்தேன். அடியே நீராடி வரும் வரை இந்த கோவணம் வைத்து காத்துத் தாரும். அளவில் எளிதாய் எண்ணிவிடாதீர் அரிதிற் பெருமை இக்கோவணம். அடியார் சொல்லிச் சென்றதும் அமர்நீதி தனியாய் கோவணம் காத்து வைத்தார். மழையில் அடியார் நனைந்து வருகிறார். மற்று தான் தந்த கோவணம் கேட்கிறார். மறைத்தார் சிவனும் கோவணம் அதனை மனம் பதைக்கிறார் அமர்நீதியார். மனம் பதைத்தே மற்றொரு கோவணம் மன்னிப்பு கேட்டு தான் தருகிறார். மன்றுள் அடியார் கோவணம் மறைந்த அதிசயம் சொல்லி நடுநடுங்குகிறாய். மறைத்தாய் நீயும் கோவண அருமை தெரிந்தே என்கிறார் அடியாரும். மற்ற இதற்கு பரிகாரம் கேட்டு பலமுறை பணிகிறார் அமர்நீதியார்.
தண்டிலிருந்த தன்னுடை கோவணம் தராசிலிட்டே சிவனாரும் தகும் இதற்கு ஈடாய் மாற்று கோவணம் தருவாய் என மொழிய தன்னிடமிருந்த கோவணம் அனைத்தும் ஒவ்வொன்றாக துளையிலிட தண்டு கோவணம் தாழ்ந்தே இருந்தது அதிசயிக்கிறார் அமர்நீதியார். கோவணங்கள் அனைத்தும் இட்டார். பட்டு பீதாம்பரம் இடுவதற்கே கோவணக் கள்வரை அனுமதி கேட்டே பணிந்து நிற்கிறார் அமர்நீதியார். கோவணம் நேராக வேண்டும் எமக்கு எதையும் இடுகென சிவன் சொல்ல கோவென்றறியார் துணிப்பொதிகள் அனைத்தும் இடுகிறார் அமர்நீதியார். பொன்னும் பொருளும் மற்றுள்ள பண்ட பாத்திரம் அனைத்துமிட்டும் பொன்னார் மேனியன் கோவணத்திற்கு ஈடாக ஏதும் ஆகவில்லை. பொன்னம்பலத்தவர் அடிபணிந்தெழுந்தார் பொறுமையிற் சிறந்த அமர்நீதியார். பொய்யில்லாதவர் மனைவி மகனுடன் துலாவில் ஏற வரம் கேட்கிறார். அடியார் கோல சிவனும் தனது தலையை அசைத்து ஆணையிட அமர்நீதியாரும் மனைவி மகனுடன் துலாவை வலமாய் வணங்குகின்றார். அடியார் பணிதன் உள்ளம் என்றால் அடியார் கோவணம் நேர் நிற்க அஞ்செழுத்தோதி மனைவி மகனுடன் துலாவில் ஏற நேர் நின்றதே. அதிசயம் இதனைக் கண்டவர் அனைவரும் அரகரவென்றே முழங்குகின்றார். அரணோ விண்ணில் உமையாளுடனே காட்சியும் தந்து அருளுகின்றார். அமர்நீதியேற்றி மனைவி மகனுடன் துலாவும் பறந்து கையிலே செல்ல அமர்நீதி நாயனார் குருபூசை இன்று அவரடி போற்றி பணிந்திடுவோம். பிராமணர் அல்லார் அர்ச்சகராகிட தகுதி இல்லை என மொழிபவர் பிராமணர் அல்லார் அமர்நீதியாரின் பக்தியைக் கண்டும் நாணமில்லார். பிராமணர் அல்லார்க்கு இழைக்கப்படுகிற அநீதி இன்றோடு ஒழியட்டுமே. பிராமணர் அல்லார் அனைத்து உரிமையும் பெற்று இந்நாளில் மகிழட்டுமே. ஓம் அமர்நீதி நாயனார் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம்.